இந்த சொற்களுக்கெல்லாம் நேரடியான பெண்பால் இல்லை. இப்போ சான்றோன் அப்படின்னா சான்றோயி அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அறிஞன் அப்படின்னா அறிஞி கிடையாது. ஒற்றன்கிறதுக்கு ஒற்றி இல்லை. வீரன் வீரி இல்லை. கலைஞன் கலைஞி இல்லை. மன்னன் மன்னி இல்லை. அந்தணன் அந்தணி இல்லை. வணிகன் வணிகி இல்லை. அமைச்சன் அமைச்சி இல்லை. தச்சன் தச்சி இல்லை. காவலன் காவலினி இல்லை. பாகன் பாகினி இல்லை. முனிவன் முனிவி இல்லை. கணக்கன் கணக்கி இல்லை. சோதிடன் சோதிடி இல்லை. இவையெல்லாம் ஆண் பார் சொற்களுக்கு நிகரான பெண்பார் சொற்கள் இல்லாத ஒரு வார்த்தைகள் இவை. இருந்தாலும் கூட இதற்கான தமிழ் இப்போ சான்றோர் அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம பயன்படுத்துவோம். அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவான ஒரு சொல் சான்றோன், அது சான்றோர். அதுபோல் அறிஞர் அப்படின்னு சொல்கிறோம், வீரர் அப்படின்னு சொல்கிறோம், அதுபோல் கலைஞர் அப்படின்னு சொல்லுவோம். மன்னனுக்கு வந்து நமக்கு அரசி அப்படின்னு சொல்கிறோம். அதுபோல் அமைச்சர் அப்படின்னு தான் சொல்கிறோம். இதை போல் வந்து பலர்பாலை வைத்து கொண்டு தான் நம்ம சொல்கிறோமே தவிர கீழ்கண்ட இந்த வார்த்தைகளுக்கு நேரடியான தமிழ் சொற்கள் இல்லை அல்லது பெண்பார் சொற்கள் இல்லை என்பது நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.